இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, இந்தியாவில் பசுமை புரட்சியை அறிமுகப்படுத்திய அமைப்பு எது? இந்தியாவில் பசுமை புரட்சியை அறிமுகப்படுத்திய அமைப்பு எது? கேள்விக்கான options ISRO, option B ICAR, option C ICSIR, option D ICMR. கேள்வி என்னன்றது இன்னொரு முறை பார்க்கலாம். இந்தியாவில் பசுமை புரட்சியை அறிமுகப்படுத்திய அமைப்பு எது? கேள்விக்கான சரியான பதில் ICAR. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். யுனைட் அவேர் தரவுத்தளத்தில் பயனாளிகள் யார்? யுனைட் அவேர் தரவுத்தளத்தின் பயனாளிகள் யார்? ஆப்ஷன் ஏ புலம்பெயர்ந்தோர், ஆப்ஷன் பி குழந்தைகள், ஆப்ஷன் சி அமைதி காப்பு படையினர், ஆப்ஷன் டி பெண்கள். யுனைட் அவேர் தரவுத்தளத்தின் பயனாளிகள் யார்? கேள்விக்கான சரியான பதில் அமைதி காப்பு படையினர். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, புத்த சரித்திரத்தின் ஆசிரியர் யார்? புத்த சரித்திரத்தின் ஆசிரியர் யார்? கேள்விக்கான options: option A Vasumitra, option B Banabhattar, option C Ashvaghosha, option D Parsava. புத்த சரித்திரத்தின் ஆசிரியர் யார்? கேள்விக்கான சரியான பதில் அஸ்வகோஷா. மூன்றாவது கேள்வியை பார்த்துட்டோம். அடுத்ததாக இன்னைக்கான நாலாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவின் இரண்டாவது விண்வெளி கோள் எது? இந்தியாவின் இரண்டாவது விண்வெளி கோள் எது? Option A Rohini, option B Aryabhata, option C Bhaskara, option D Apple. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். இந்தியாவின் இரண்டாவது விண்வெளி கோள் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ரோஹிணி.
அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். அதிக மக்கள் அடர்த்தியை கொண்ட கண்டம் எது? அதிக மக்கள் அடர்த்தியை கொண்ட கண்டம் எது? Option A Europe, option B Africa, option C Asia, option D வட அமெரிக்கா. அதிக மக்கள் அடர்த்தியை கொண்ட கண்டம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஐரோப்பா. ஆறாவது கேள்வி என்னன்றத பார்க்கலாம். கியாசுதீன் துக்ளக் சபையில் வாழ்ந்த கலைஞர் யார்? கியாசுதீன் துக்ளக் சபையில் வாழ்ந்த கவிஞர் யார்? Option A Alberuni, option B Abul Fazl, option C Abul Fazl, option D Amir Khusrau. Ghiyasuddin Tughlaq சபையில் வாழ்ந்த கவிஞர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி அமீர் குஷ்ரு. ஆறு கேள்விகளை பார்த்துட்டோம். அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றத பார்க்கலாம். அக்பர் காலத்தில் வாழ்ந்தவர் யார்? அக்பர் காலத்தில் வாழ்ந்தவர் யார்? கேள்விக்கான options: option A Adisankarar, option B Tulsidasar, option C Bodhakar, option D Kabir Dasar. Akbar காலத்தில் வாழ்ந்தவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி துளசிதாசர். இன்னைக்கான எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். வள்ளலார் என்று மக்களால் வர்ணிக்கப்படுபவர் யார்? வள்ளலார் என்று மக்களால் வர்ணிக்கப்படுபவர் யார்? Option A Thiruvalluvar, option B Ramalinga Adigalar, option C Avvaiyar, option D Manikkavasagar. Vallalar என்று மக்களால் வர்ணிக்கப்படுபவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ராமலிங்க அடிகளார். இன்னைக்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.